திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது திருமந்திரம். பாடலும் விளக்கமும். பாடல் எண் 611 முதல் 620 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 611. பள்ளி அறையில் பகலே இருளில்லை, கொல்லி அறையில் கொளுத்தாமல் காக்கலாம். ஒல்லிதறியிலோ ரோசனை நீனிது, வெள்ளி அறையில் விடிவில்லை தானே. ஈசன் நின்றிருக்கும் அறிவு எனும் பள்ளி அறையில் எப்போதும் பரஞ்சோதி ஒளி விளங்குவதால் அங்கு அறியாமை என்ற இருள் இருப்பதே இல்லை. அச்சோதி ஒளியில் சேர்ந்து தியானம் செய்பவர்கள் உடம்பை சுடுகாடு கொண்டு போய் கொல்லி வைத்து அழிந்து போகா வண்ணம் காக்கலாம். அழகு மிக்க அவ்வொளியே ஒளி நாதமாக நீண்டு வாசியாக ஓடுமானால் அவ்வொளியில் ஒன்றாகி ஒடுங்குவதை அறிந்து கொள்ளலாம். வெளிச்சம் மட்டுமே நிறைந்திருக்கும் அந்த ஒளி நின்ற இடத்தில் ராப்பகல் என்பதே இல்லையே. பாடல் எண் 612. கொண்ட விரதம் குறையாமத்தானுன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் பிண்டமும் மூலி பிரியாதிருக்குமே. இறைவனை அடைய வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியுடன் மேற்கொண்ட இயம நியம விரதங்களை தவறாது கடைபிடித்து ஒளியில் ஒன்றி தியானித்திருக்க வேண்டும். வாசியை முதுகுத்தண்டின் வழியாக ஒட்டி நாதலயமாக மெய்ப்பொருளில் நுழைத்து விந்துவாகிய சோதியில் நிறுத்தி தியானம் செய்யும் யோகிக்கு சந்திர சூரிய அக்னி எனும் மூன்று மண்டலங்களிலும் நின்ற தீ ஒன்றான ஞான தீயாக மாறி சோதி வளரும். அச்சோதியில் சேர்ந்து நின்று தியானம் செய்பவர் உடம்பும் ஊழிக்காலமும் அழியாமல் இருக்குமே. பாடல் எண் 613. அவ்வவர் மண்டலம் மாம்பரிசொன்றுண்டு, அவ்வவர் மண்டல தவ்வவர் தேவராம். அவ்வவர் மண்டலம் அவ்வவர் கேவரில், அவ்வவர் மண்டலம் மாயமற்றோர்க்கே. இவ்வுலகில் வந்த ஒவ்வொருவருக்கும் சந்திர சூரிய அக்கினி எனும் மூன்று மண்டலங்களையும் அமைத்து அங்கே ஈசன் பரிசு பொருளாக கொடுத்த மெய்ப்பொருள் ஒன்று இருக்கின்றது. அதனை அவரவரும் தன் அறிவால் அறிந்து மூன்று மண்டலங்களிலும் வாசியை ஓட்டி அம்மெய்ப்பொருளில் நின்று இத்தியான யோகத்தை செய்த ஞானிகளே அழியா நிலை பெற்று தேவரும் ஆவார். அவ்வவருக்கும் இம்மண்டலம் அமைந்தே அவரவருக்கும் பிறவி வருகின்றது. அவரவரும் இந்த உண்மையை உணரா வண்ணம் மாயை மறைத்து இருப்பதால் மாயை நீங்கி மெய்யறிவை பெற்றோரே இத்தியான யோகம் செய்ய முடியும். மற்றவர்க்கு இது கூடாதே. பாடல் எண் 614. இழுக்கின்ற நெஞ்சத்திருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளை பெரும் பாச துருவிடுமாயில் இணைப்பின்றி மார்கழி ஏற்றமதாமே. இறைவனையே எண்ணி ஏங்கி தவித்து இளைக்கின்ற உள்ளத்தின் இருட்டறை உள்ளே விளங்கும் தீயிலிருந்து வெளிவந்து முளைக்கின்ற இந்த மூன்று மண்டலத்திலும் வாசியினால் ஒன்றி துளையாக இருக்கும் உச்சியில் ஊடுருவி சோதியில் சேர்ந்து அன்பால் நினைந்து இறைவனை தியானம் செய்வீர்களானால் எக்குறையுமின்றி மாதங்களில் மார்கழியைப் போல் மனிதர்களில் மாணிக்கமாய் ஏற்றம் பெற்று சிறப்படைவீர்கள். பாடல் எண் 615. முக்குண மூடர வாயுவை மூலத்தே சிக்கென மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வளமிடம் நாளிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் கோணே. தாமசம் ராஜசம் சத்துவம் எனும் மூன்று குணங்கள் நம்முன் பொருந்தியுள்ளது. அதில் தாமசம் ராஜசம் சத்துவம் எனும் மூன்று குணங்கள் நம்முள் பொருந்தியுள்ளது. அதில் தாமச ராஜச குணங்களை நீக்கிவிட்டு சத்துவ குணம் ஒன்றிலேயே பொருந்தி நின்று தியானம் செய்ய வேண்டும். மூலாதாரத்தில் மூடி கிடந்த தனஞ்சயன் வாயுவை வாசியை இறக்கி மூலத்தில் சிக்கென முடிப்பிடித்திட்டு வாசியினால் ஒன்றாக்கி இணைத்து முதுகுத்தண்டின் வழியே முறையாக மேலேற்றி மெய்ப்பொருள் உள்ள வலப்பக்கமுள்ள சூரியனில் நிறுத்தி ஒரு நாளிகை நேரம் 60 வினாடிகள் கும்பகம் செய்து சாதிக்கும் இத்தியான யோகத்தால் வானவர் தலைவனாகிய ஈசன் அவ்வுயிரை நிறுத்தி வைத்து அழியா நிலை அருளிடுவான். பாடல் எண் 616. நடவித்த நாபிக்கு நால் விரல் மேலே மடலித்த வாணி கிருவிரல் உள்ளே கடலே திருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாமறிந்தாரே. உடம்பில் இருக்கும் உந்திக் கமலம் எனும் மணி பூரகத்துக்கு 4 விரல் மேலேயும் நாதம் வெளிப்படும் தொண்டையில் நிற்கும் விசுத்திக்கு இருவிரல் கீழேயும் உள்ளே இருப்பது இதயம் இயங்கும் அநாகதம் ஆகும். வாசியினால் வரும் ஓசையினை இந்த அநாகத சக்கரத்தில் ஊன்றி இருந்து நடுக்கடலுள் இருக்கும் அமைதியைப் போல் தியான நிலையில் நின்று ஈசனை எண்ணி துதிக்க வல்லார்கள் இவ்வுடலில் இவ்வுடலில் தலைவனாக விளங்கும் ஈசனையும் அவன் உலாவும் சோதியையும் தானாக அறிந்து உணர்வார்கள். பாடல் எண் 617. அறிவாய சத்தென்று மாறார கன்று செறிவான மாயை சிதைத்தருளாலே பிரியாத பேரருளாயிடும் பெற்றி நெறியான அன்ப நிலை அறிந்தாரே. அறிவால் இவ்வுடம்பில் அசத்து எனும் அழியும் தன்மையுடையதையும் சத்து எனும் அழியா தன்மையுடன் விளங்கும் உண்மை பொருளையும் உணர்ந்து உண்மையில் நின்று தியானம் செய்ய வேண்டும். 6 6 36 ஆன்மத தத்துவங்களையும் ஆராய்ந்து கடந்து தெளிவான அறிவினால் மாயையை அழித்து வென்றால் அவன் அருள் கிடைக்கும். பேரருள் தன்மை கொண்ட அம்மெய்ப்பொருளை ஈசன் கருணையினால் பெற்று அச்சிவப்பரம் பொருளை விட்டு பிரியாத தியானத்தில் இருக்கும் இந்த மெய்நெறியில் நிற்கும் மெய்யன்பர் ஈசனோடு கலந்து மெய்நிலை அடைந்தார்கள். பாடல் எண் 618. 9. சமாதி. சமாதியமாதியிற்றான் செல்ல கேட்கின் சமாதியமாதியிற்றான் எட்டும் சித்தி சமாதியமாதியில் தங்கினோர் கன்றோ சமாதியமாதி தலைப்படும் தானே. இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி எனும் அட்டாங்க யோகத்தில் சமாதி யோகம் இறுதியான நிலையாகும். அறிவில் உணர்வும் நினைவும் ஒடுங்கி ஞானமே சிவமாகி சும்மா இருந்து காணும் சுகமே சமாதி. இது இயம நியம் நிலைகளில் முறையுடன் பயின்று அனைத்திலும் வென்றவர்க்கே கிட்டும். அந்த நிலையை அடைய இதில் சொன்ன வழிகளை குருவிடம் கேட்டு சிந்தித்து தெளிந்து இந்த 8 யோக நிலைகளையும் கண்டு வெற்றி பெற்றால் அட்டமா சித்திகளும் பெறலாம். இந்த இயமம் முதல் சமாதி வரை 8 யோகங்களிலும் தங்கியிருந்து தவ சாதனையில் வென்றவர்க்கன்றோ இச்சமாதி நிலை தானாகவே அமையும். பாடல் எண் 619. விந்துவும் நாதமும் மேருவில் ஓங்கிடின் சந்தியிலான சமாதியில் கூடிடும் அந்தமில்லாத அறிவின் அரும் பொருள் சுந்தர சோதியும் தோன்றிடும் தானே. மேருமலை எனும் உச்சியில் வாசி எனும் நாதத்தால் சோதி எனும் விந்துவுடன் சேர்ந்து அவ்வுச்சியில் உள்ள வாசலில் நின்றால் சமாதி நிலை கூடிடும். முடிவே இல்லாத அறிவாக விளங்கும் அரும்பொருளில் அழகு நிறைந்த சோதி ஒளியும் தோன்றி நின்றிடும். பரம்பொருளான அறிவு வடிவாய் இருக்கும் ஈசன் சமாதி நிலையில் அழகிய சோதி ஒளியாக காட்சி தருவான். பாடல் எண் 620. மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு மண்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை மண்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கு மண்மனத்துள்ளே மனோலயமாமே. நினைக்கின்ற மனம் எங்குள்ளதோ அங்கே காற்றாகிய பிராணனும் அங்கே இருக்கின்றது. நினைப்பதை மனம் நிறுத்திவிட்டால் காற்றின் இயக்கமும் நின்றுவிடும். ஆகையால் மனத்தின் உள்ளே வாசியை நிறுத்தி ஈசனையே நினைந்தபடி சமாதி நிலையில் செயலற்று நின்று பேரின்பத்தில் மகிழ்ந்திருப்பார்க்கு பிராணனும் மனமும் அடங்கி மனத்தின் உள்ளேயே மனோலயமாகி சிவம் வெளிப்படும். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.